ஸ்தோத்திரம் காலை மன்னா உயிர் தெழுவதற்கென்று புறக்கணிக்கப்படுதல் வீடு கட்டுகிறவர்கள் ஆகாதென்று தள்ளின கல்லே மூலைக்கு தலைக்கல்லாயிற்று சங்கீதம் நூற்றி பதினெட்டு இருபத்தி ரெண்டு நம்முடைய கர்த்தராகிய இயேசு இவ்வுலகில் ஜீவித்த போது புறக்கணிக்கப்படுதலின் பாதையானது அவருடைய பிறப்பிலேயே க துவங்கி அவருடைய மரணம் வரை நீடித்தது அவர் தமக்கு சொந்தமானதிலே வந்தார் அவருக்கு சொந்தமானவர்களோ அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை யோவான் அவர் அசட்டை பண்ணப்பட்டவரும் மனுஷரால் புறக்கணிக்கப்பட்டவருமாயிருந்தார் ஏசாயா ஐம்பத்தி மூன்று மூன்று அருமையான தேவ பிள்ளையே உன்னுடைய ஆண்டவரின் அடிச்சுவடிகளை பின்பற்றக்கூடிய ஆக்கியத்தை நீயும் கூட பெறலாம் ஒன்று நீ புறக்கணிக்கப்படுதலை சரியான ஆவியில் கிறிஸ்துவின் ஆவியில் பாடலுடனும் களி கூறுதலுடனும் எடுத்துக்கொள்ளலாம் அல்லது நீ தேவனை சபித்து முறுமுறுத்து உன்னை புறக்கணித்தவர்களை குறித்து முறையிட்டு கொண்டிருக்கலாம் பெரும்பாலான சந்தர்ப்பங்களில் தேவனுடைய பிள்ளைகள் தாங்கள் புறக்கணிக்கப்படுவதாக உணரும்போது புலம்பி முறையிட்டு அனுதாபத்துக்கு இடம் கொடுத்து தங்களுடைய துயரத்துக்கு மற்றவர்களை குறை கூறுகின்றனர் அப்படிப்பட்டவர்கள் கர்திராகிய வருகையில் கடைசியாக புறக்கணிப்பில் முடிவடுவார்கள் ஆனால் நாம் மனுஷரால் புறக்கணிக்கப்படும் போது கழிக்கூற கற்றுக்கொள்வோமாக உயிர்த்தெழுதலின் மகிமைக்கு நேராக அது நம்மை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வரும்போது நாம் உயிர் அல்லது எடுத்துக்கொள்ளப்படுவோம் புறக்கணிக்கப்படுதல் மகிமையான உயிர்த்தெழுதலுக்கு நேராக நம்மை வழி நடத்துகிறது புறக்கணிக்கப்பட்ட கல்லே அதாவது கர்த்தராகிய இயேசு மூளைக்கல் ஆயிற்று இந்த மூளைக்கல்லுடன் இணைந்து கொள்ளும் கற்களும் கூட அக்கல்லிற்கு இருக்கும் அதே தன்மைகளை உடையவையாக இருக்க வேண்டும் அன்பான தெய்வ இப்பொழுது நீ ஒரு புரு நீ ஒரு புறக்கணிப்பின் பாதையின் ஊடாக சென்று கொண்டிருக்க கூடும் அது மிகவும் வேதனை அளிப்பதாகவும் சூழ்நிலை தொடர்ந்து நெடித்து கொண்டிருப்பதாகவும் உனக்கு தோன்றக்கூடும் ஆனால் உன்னுடைய புறக்கணிக்கப்படுதலின் பாதை உயிர்த்தெழுதலுக்கு நேராக உன்னை வழிநடத்துகிறது என்பதை நீ உணர்கிறாயா கிறிஸ்துவின் நிமித்தம் நீ எவ்வளவுக்கு அதிகமாய் புறக்கணிக்கப்படுகிறாயோ அவ்வளவுக்கு அதிகமாய் பிரியமானவர்களுள் அங்கீகரிக்கப்படுவாய் எபேசியர் ஒன்று ஆறு நீ மகிமைக்கு உயர்த்தப்படும் நாள் நிச்சயமாகவே வெகு தூரத்தில் இல்லை ஆமேன்